Hi friends, welcomes to R S V Rockers YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் உலகத்திலேயே பணக்கார கடவுளான திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருக்கிற சில மர்மமான ரகசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க உடனே வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே திருப்பதி அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே இந்த ரெண்டு முக்கியமான வசனங்களை நம்ம கேட்காம வந்திருக்க மாட்டோம். ஒன்று, திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது. இன்னொன்று, கேட்டதையெல்லாம் கொடுக்குற கலியுக தெய்வம் பெருமாள் அப்படிங்கிறது. திருப்பதியை பற்றி பல சுவாரஸ்யமான ரகசியங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். வாங்க உடனே வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கருவறையில் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது நம்மள பல பேருக்கும் தெரியும். ஆனால் அவர் கருவறையுடைய மையப்பகுதியில் இல்லாமல் கருவறையின் வலதுபுறத்தில் ஒரு ஓரத்தில் தான் காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விசித்திரமான மர்மமாக இருக்குது. ரெண்டாவது மர்மம் என்ன அப்படின்னா, பெருமாளுடைய தலைமுடி ரொம்ப நீளமாகவும் மென்மையாகவும் இருக்குது. அது பார்க்குறதுக்கு அச்சசலாக உண்மையான முடி மாதிரியே இருக்குது அப்படின்னும் சொல்கிறாங்க. மூன்றாவது மர்மம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெருமாளுடைய விக்கிரகத்துக்கு அருகில் காது வச்சு கேட்டால் ஓயாத அலை போல ஒரு ஓசை கேட்டுகிட்டே இருக்குமா. இதை கேட்குறதுக்கு நம்ப முடியாத மாதிரி இருந்தாலும் இதுதான் நிதர்சனமான உண்மை. நாலாவது மிக முக்கியமான மர்மமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெருமாளுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு மண் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்காம். இதை யார் ஏற்றி வைக்கிறா, எப்போ ஏற்றி வச்சாங்க அப்படிங்கிற உண்மை இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனாலும் பல காலமாக இந்த விளக்கு அணையாமல் எரிஞ்சிட்டே இருக்குது. இனிமேலும் இந்த விளக்கு இப்படியே எரிஞ்சிட்டே இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்குது. அஞ்சாவது மிகப்பெரிய மர்மமான விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் எப்பயுமே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். இதனை உலர வைக்கிறதுக்கு புரோகிதர்கள் பல வகையிலும் முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அதை ஒரு பட்டு துணியால் தொடச்சிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருக்கிறாரு. பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்களும் நடந்துட்டுருக்கு. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்யணும் அப்படின்னு காஷ்யப முனிவர் தலைமையில் முனிவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யாகத்தை தொடங்குறாங்க. யாகத்தை பார்க்க வந்த நாரதர் முனிவர்களை பார்த்து கேட்குறாரு, இந்த யாகத்துடைய பலனை யாருக்கு தரதா இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு முனிவர்களெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, பலனை சாந்தமான மூர்த்திக்கு தரோம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மும்மூர்த்திகளும் சாந்தமானவரை தேடி பிருகு வைகுண்டம் போகிறாங்க. திருமால் பிருகு முனிவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கவே கோபம் வந்த பிருகு முனிவர் அவருடைய மார்பில் எட்டி உதைக்கிறாரு. திருமால் கொஞ்சம் கூட கோபம் படாமல் உதைச்ச பாதத்தை தடவி கொடுத்தாரு. பொறுமையாகவும் அமைதியாகவும் இருக்க திருமாலுக்கே யாக பலனை தருவதா முனிவர்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை எப்படியாச்சும் தண்டிக்கணும் அப்படின்னு திருமாலுடைய மனைவி லக்ஷ்மி சொல்ல திருமால் மறுத்துறாரு. ஆனாலும் லக்ஷ்மி அம்மாளுக்கு கோபம் குறையாம பாற்கடலுக்கு கிளம்பி பூலோகத்தில் போய் ஆழ்ந்த தவத்தில் இருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகம் ஃபுல்லாக சுற்றி அலைஞ்சு வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றுக்கடியில் கண்மூடி அமர்ந்துக்கிறாரு. புற்றுக்கு கீழே கண்மூடி அமர்ந்த திருமாலுக்கு ரொம்ப பசி எடுக்குது. இந்த விஷயத்த நாரதர் தவத்தில் இருக்க லக்ஷ்மி தாயார்கிட்ட சொல்கிறாங்க. லக்ஷ்மி இந்த செய்தியை கேட்டு ரொம்ப மன வருத்தம் அடைகிறாங்க. நாரதர் லக்ஷ்மி தாயார்கிட்ட திருமாலுடைய பசியை போக்குறதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்க, அதன்படி லக்ஷ்மி அம்மா பிரம்மாவையும் சிவனையும் பசுவாவும் கன்றாவும் மாற செய்து அதனுடைய எஜமானி போல வேடமணிந்து அப்பகுதியில் ஆட்சி செய்த மன்னன் கிட்ட விற்க போகிறாங்க. மன்னன் வாங்கிய பசுவை மேய்ச்சலுக்கு அனுப்புகிறாரு ஒரு இடையன் கூட. பசுவும் கன்றும் திருமால் இருக்க புற்றுக்கிட்ட போன உடனேயே தானாகவே பால் சொரிய ஆரம்பிக்குது. இதனை பார்த்த இடையன் இந்த மாடு என்ன பண்ணிட்டுருக்குது அப்படின்னு கவனிக்கிறான். அப்போது ஆட்டோமேட்டிக்காகவே அந்த பசுவும் கன்றும் திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரியிறத பார்க்குறான். உடனே கோடாரியால் பசுவை அடிக்க முயற்சிக்கிறான். கோடாரி தவறி புற்றுக்குள்ளே இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் வருது. அதனால் தன்னுடைய காயம் தீர மூலிகையை தேடி பெருமாள் ஆசிரமம் ஒன்று பார்க்குறாரு. அது வாராகமூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலாதேவி, அதாவது முற்பிறவியில் கண்ணனின் அன்னை யசோதையாக பிறந்தவள், தன் பிள்ளையான திருமாலின் முகத்தில் ரத்தம் வரதை பார்த்துட்டு பாசத்தில் மூழ்கிறா. திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. வகுலாதேவி தன்னுடைய பிள்ளைக்கு ஸ்ரீனிவாசன், அதாவது செல்வம் பொருந்தியவன் அப்படின்னு பெயர் வைக்கிறா. தன் பிள்ளையுடைய காயம் தீர்றதுக்கு மருந்திடணும், அதே மாதிரி பசியை போக்கணும் அப்படின்னு ஒரு கனியையும் கொடுக்குறா. இந்த நிலையில சந்திரகிரி பகுதியை ஆகாசராஜன் என்பவன் வந்து ஆண்டு வரான். பிள்ளை பருவம் வேண்டி தன்னுடைய குருகுல சுகுமா முனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய நல்ல நேரம் குறிக்கிறான். யாகம் செய்யும் இடத்தை செம்மப்படுத்தும் போது பூமிக்கு அடியில் புதஞ்சிருந்த பெட்டிக்குள்ளே இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைக்குது. தாமரைக்கு பத்மம்னு இன்னொரு பெயரும் இருக்குது. எனவே அந்த குழந்தைக்கு பத்மாவதி அப்படின்னு பெயர் சூட்டுறாரு. அதே மாதிரி ராம அவதாரத்தின் போது வேதவதின்னு ஒரு பக்தை ராமனை மணாளனாக பெற வேணும்னு தவம் செய்கிறாங்க. ராமனும் வேதவதி கிட்ட பின்னால் உன்னை நான் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதியும் தராரு. அதன்படியே வேதவதி வந்து பத்மாவதியாக ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாங்க. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் இடையே திருமணம் நல்லபடியாக நடக்குது. அதன் பின்ன சீனிவாச பெருமாள் கலியுகம் முடிகிற வரைக்கும் திருமலையில் சிலாரூபமாக பக்தர்களுக்கு அருள் தராரு. சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியோட பெருமாளுக்கு கோயில் ஒன்று எழுப்புறாரு. பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செய்கிறாங்க. ஸ்ரீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி போகிறதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. திருப்பதி ஏழுமலையான பிடிச்சவங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.